السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على رسولك سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وليائها وعلى آله وصحبه وسلم. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: من ذكرت عنده فلم يصلي علي فقد أخطأ طريق الجنة أو قال كما عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். இறை சாந்தியும் சமாதானமும் நம் ஈருலகத் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், அவுலியாக்கள் மற்றும் இந்த காணொளியின் மூலம் உலகமெங்கிலிருந்தும் கண்டு கொண்டிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் உண்டாகுவதாக. ஆமீன். இந்த இஸ்லாமிய உபதேசத்தில் நூறாவது உபதேசத்தை நாம் இன்று கேட்டு வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையால் நூறாவது உபதேசங்களை இன்று நாம் கேட்க இருக்கின்றோம். இன்னும் மென்மேலும் உபதேசங்களை கேட்பதற்கும் சொல்வதற்கும் அதன்படி செயலாற்றுவதற்கும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் எங்களுக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக, அருள் பொழிவானாக. இந்த தளம் உருவாக்கப்பட்டதனுடைய நோக்கம் பேரும் புகழும் அடைவதற்காகவோ அல்லது பேருக்கு பின்னால் பேச்சாளர் என்று போட்டுக்கொள்வதற்காகவோ இந்த தளம் உருவாக்கப்பட்டதல்ல.
இந்த இங்கு சொல்லப்படக்கூடிய உபதேசங்களின் மூலமாக எங்களுடைய உள்ளங்களும் கேட்கக்கூடிய உங்களுடைய உள்ளங்களும் மாறுவதற்கு, இறைவனுடைய சிந்தனையின் பக்கம், இறைவனுடைய உபதேசங்களின் பிரகாரம் நம்முடைய வாழ்க்கை அமைவதற்காக வேண்டிதான் இந்த தளம் உருவாக்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ், இன்னும் மென்மேலும் நிறைய உபதேசங்களை நாம் கேட்பதோடு மட்டும் நிறுத்திவிடாமல் அதனை செயலாற்றுவதற்கு வல்லார் ரஹ்மான் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. மேலும் இந்த தளத்திற்காகவும் எங்களுக்காகவும் இந்த உம்மத்திற்காகவும் சமுதாயத்திற்காகவும் அதிக அதிகமாக பிரார்த்தனை செய்யுங்கள். நானும் துவா செய்கின்றேன். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் நம்முடைய எல்லா பிரார்த்தனைகளையும் அங்கீகரிப்பானாக. ஆமீன். சரி, இன்றைய உபதேசமாக நாம் பார்ப்பது சலவாத்தின் மகிமைகள் என்ற தலைப்பின் கீழ் பார்க்க இருக்கின்றோம். சலவாத்தினுடைய மக மகிமைகளை பற்றி நாம் பேசுவதென்றால் ஒரு மணி நேரத்துக்கும் மேலும் பேசலாம். ஏனென்றால் அவ்வளவு விஷயங்கள் இந்த சலவாத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கின்றது. அதிலே குறிப்பாக சில விஷயங்களை மட்டும் இந்த உரையிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த சலவாத்தை பற்றி இறைவன் சொல்லும் பொழுது, நான் சலவாத்து கூறுகின்றேன், என்னுடைய மலக்குமார்கள் சலவாத்து கூறுகின்றார்கள், எனவே முஃமின்களாகிய நீங்கள் எல்லோரும் சலவாத்து கூறுங்கள் என்று அல்லாஹ் இந்த சலவாத்தை சொல்லுவதை சொல்ல வேண்டும் என்று நமக்கு வலியுறுத்துகின்றான், கட்டளையிடுகின்றான். எனவே இந்த சலவாத்தின் மூலமாக நமக்கு ஏராளமான பலன்கள் இருக்கின்றது. நம்முடைய கஷ்டங்கள் நீங்குகின்றது. நம் உயிரிலும் மேலான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து சொன்னோம் என்றால் நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய வறுமைகள், ஏன் நம்முடைய நோய் கூட நீங்குகின்றது. மருத்துவர்கள் எல்லாம் கைவிடப்பட்ட நோய்களுக்கெல்லாம் மருந்து என்றால் அது சலவாத். நாம் அதிக அதிகமாக சலவாத்துகளை ஓதும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய நோய்கள், அது உள்ளம் ரீதியாக இருந்தாலும் உடல் ரீதியாக இருந்தாலும் இரண்டிற்கும் மருந்தாக அமைகின்றது. இரண்டிற்கும் நமக்கு தவாவாக, மருந்தாக, மெடிசனாக இருக்கின்றது. எனவே இந்த சலவாத்தை நாம் அதிக அதிகமாக ஓதுபவர்களாக இருக்க வேண்டும். இன்னைக்கு பார்க்கிறோம், தேவையில்லாத விஷயங்களிலெல்லாம் பாட்டு கேட்பது, இன்னும் தேவையில்லாத பேச்சுக்களை பேசுவது, ஒண்ணுமில்லை, சும்மா ஒரு டிவி முன்னாடி போய் உட்கார்ந்து இருக்கிறதுக்கெல்லாம் நேரம் இருக்கிறது. ஆனா சலவாத்து ஓதுவதற்கும் குரான் ஓதுவதற்கும் நம்மிடத்திலே நேரம் கிடையாது. எவ்வளவு பெரிய கைசேதமான நிலை இது. நபி அவர்கள் மீது நாம் சலவாத்து ஓத ஓத நம்முடைய அந்தஸ்துகள் உயர்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேரை கேட்டாலே நாம் சலவாத்து சொல்ல வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, யாரிடத்தில் என் பெயர் கூறப்பட்டு அவன் சலவாத்து சொல்லவில்லையோ ஃபக்கத அஹ்தஅ தரீக்கல் ஜன்னா, அவன் சுவனத்தினுடைய பாதையை தவற விட்டு விட்டான், சுவனத்தினுடைய பாதையை அவன் மறந்து விட்டான். எனவே நபி அவர்கள் மீது அதிக அதிகமாக நாம் ஸலவாத்து சொல்வதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கை அழகாக மாறுகின்றது. மேலும் மறுமை வாழ்க்கையும் அழகாக மாறுகின்றது. நம்முடைய மறுமையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாத், அவருடைய ரெக்கமெண்டேஷன் நமக்கு கிடைக்கும். இன்னைக்கு யாருடைய சின்ன ஒரு ரெக்கமெண்டேஷன், ஒரு வேலைக்காக வேண்டி ஒரு ரெக்கமெண்டேஷனா எவ்வளவு பாடுபடுறோம், எவ்வளவு கஷ்டப்படுறோம், அவரிடத்துல எவ்வளவு பேசுறோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது நாம் ஸலவாத்து சொன்னோம் என்றால் நாளை அந்த மறுமையிலே நம் கதி என்னவென்று தெரியாத அந்த நிலையிலே பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பரிந்துரை செய்வார்கள். ரப்பிடத்திலே, இறைவனிடத்திலே பேசுவார்கள். என்னுடைய உம்மத்திலே இந்த மனிதர் என் மீது ஸலவாத்து ஓதினார், எனவே இவருடைய பாவங்களை மன்னித்து விடு கருணையாளனே என்று இறைவனிடத்திலே மன்றாடுவார்கள். கிதாபுகளில் வருது, ஒரு மனிதர் இருந்தார். சாலிஹீனுடைய வீட்டு பக்கத்துல அந்த மனிதர் இருந்தார். ரொம்ப மோசமான மனிதர் அவர், ரொம்ப பாவங்கள் செய்யக்கூடிய ஒரு மனிதர் இருந்தார். அந்த சாலிஹீனை எவ்வளோ முறையை எவ்வளோ தடவை அந்த மனிதரிடத்துல இதெல்லாம் தப்புங்க, இப்படிலாம் செய்யக்கூடாதுங்க இப்படின்னு எவ்வளோ தடவை சொன்னார், உபதேசம் செஞ்சார். ஆனா அவர் கேட்கலையா. அதுக்கு பிறகு அவர் மஃபாத் ஆயிட்டார். இந்த சாலிஹீனுடைய கனவுல அந்த பக்கத்து வீட்டுக்காரர் வராராம். சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி அவர் பார்க்கிறார், சுவனத்துல நல்ல இடத்துல இருக்கிற மாதிரியான பார்க்கிறார். உடனே இவர் கேட்டாரு, நீங்க உலகத்துல வாழும் போது தவறான விஷயங்கள்லாம் செஞ்சீங்களே, அல்லாஹ் எப்படி உங்களுக்கு சொர்க்கத்தை தந்தா? அவர் சொன்னாரா, ஆமா நான் தவறான விஷயங்களை செஞ்சேன்னா, ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது நான் அதிக அதிகமாக ஸலவாத்து ஓதினேன், எனவே அல்லாஹ் என்னுடைய பிழைகளை என்னுடைய பாவங்களை மன்னித்து என்னை சுவனம் நுழைய வைத்து விட்டான் என்று சொன்னார். அப்ப நம்முடைய சுவன வாழ்க்கை, என்னுடைய மறுமை வாழ்க்கை, மன்னர வாழ்க்கை அழகாக வேண்டுமா, சுபிட்சமாக இருக்க வேண்டுமா? நாம் அதிக அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், என் பெயர் கூறி யார் ஸலவாத்து கூறவில்லையோ உலகிலேயே மிகப்பெரிய கஞ்சன் என்று சொல்லுவார். அப்ப நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விதமான ஹைராத்துகளையும் நாம் அடைந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த ஸலவாத்து என்பது மிக மிக முக்கியமானதாக இருக்கின்றது. எனவே வல்ல ரஹ்மான் அல்லாஹ் இந்த ஸலவாத்துகளை அதிக அதிகமாக ஓதக்கூடிய மக்களாக நம்மை ஆக்குவானாக. இவ்வளவு அவ்வளவு என்று இல்லை, நம்மளால எவ்வளவு முடியுமோ, நம்மளால எவ்வளவு சக்தி பெறுமோ அந்த அளவிற்கு நாம் ஓதினால் கூட போதும். ஆனால் ஓதாமல் நேரங்களை வீணடித்து விடாதீர்கள். மறுமையிலே இதற்காக வேண்டி மிக மிக கை சேதப்படுவீர்கள். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் நல்ல முறையிலே இந்த மாதிரியான அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. மேலும் எல்லா விதமான ஹைராத்துகளையும் அடைந்து கொள்ளக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கிரல் வழிவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.